தங்களுடைய உடைமைகளை பறித்துக் கொண்டு இலங்கை கடற்கொள்ளையர்கள் கடுமையாக தாக்கியதாக காயங்களுடன் கரை திரும்பிய நாகை மீனவர்கள் கண்ணீர் மல்க தெரிவித்துள்ளனர். நாகை மாவட்டம் செருதூர் கிராமத்தைச் சேர்ந்த மீனவர்கள் கோடியக்கரை பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அப்போது இரண்டு அதிவேக படகுகளில் வந்த இலங்கை கடற்கொள்ளையர்கள் கத்தி முனையில் தமிழக மீனவர்களை மிரட்டி படகில் இருந்த உடைமைகளை கேட்டுள்ளனர். தர மறுத்த மீனவர்களை சரமாரியாக தாக்கிவிட்டு வலைகள், வாக்கி டாக்கி, GPS கருவி, பிடித்த மீன்களை பறித்து கொண்டு கடற்கொள்ளையர்கள் தப்பிச் சென்றனர். இதனையடுத்து காயங்களுடன் கரை திரும்பிய மீனவர்கள் தங்கள் வேதனையை கண்ணீர் மல்க தெரிவித்தனர்.
இதால் அடித்தாங்க.
இரும்பு பைப்பு கம்பி.
அடித்தது தான்
ஆ.
இந்த கல் ஃபஸ்ட்டு ஏறும்போது வந்து இந்த பைப்பால் அடித்தாங்க. அடிச்சுட்டு அப்புறமா கல்லை விட்டு அடித்தான்.
பைப்பு எங்கே இருக்கு? இந்த பைப்பு அவங்க பைப்பா?
இல்லை இல்லை,
ஆ.
இதே மாதிரி பைப் வச்சு அடிச்சாங்க.
இந்த பைப்பை அவங்க எடுத்து அடித்தாங்க.
ஆ.
இதே மாதிரி பைப் வச்சு அடிச்சாங்க.
அதையும் காட்டு, அதையும் கத்தி எடுத்துட்டு தான் ஏறினாங்க.
ஆ.